ஜெர்மனியில் Baden-Württemberg, Bremen, Hessen, Niedersachsen, Nordrhein Westfalen, Rheinland Pfalz ஆகிய மாநிலங்களில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை பஸ் மற்றும் ரயில் சேவை முற்றுமுழுதாக தடைப்படும் என்று வேடி அமைப்பு அறிவித்துள்ளது. இன்றைய தினம் பெர்லினில் உள்ள தொழிலாளர் சங்கத்தின் அலுவலகத்தில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வேடி அமைப்பு தெரிவிக்கையில், இதற்கு முன்பு பலமுறை பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டும் அவர்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாததனால் தொடர்ந்தும் இவ்வாறான பணி நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொது போக்குவரத்து சேவையினை அன்றாட தேவைகளுக்காக பயன்படுத்தும் மக்களுக்கு இது மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தும். இதனால் குறித்த வெள்ளிக்கிழமை வேலைக்கு மற்றும் அத்தியாவசிய தேவைகளுக்காக செல்பவர்கள் முன்னாயத்தங்களை தயார்படுத்திக் கொள்வது அவசியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் வருடத்திலிருந்து பெட்ரோலுக்கான விலை ஒரு யூரோவினால் அதிகரிக்கப்படும் என்று A F D அறிவித்துள்ளது. C O two எனப்படும் எரிபொருட்களுக்கான விலையில் கடந்த வருடங்களில் ஏற்பட்ட மாற்றங்களை அடுத்து இந்த அறிவிப்பு தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் கடந்த ஒரு சில வாரங்களாக கடுமையான குளிர்கால நிலை காணப்பட்ட நிலையில் எதிர்வரும் வார இறுதி நாட்களிலிருந்து பதினைந்து கிராட் வரை வெப்பநிலை காணப்படும் என்று ஜெர்மனியின் வானிலை அவதான மத்திய நிலையம் அறிவித்துள்ளது என்று ஆன்லைன் போகஸ் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது.